முடிவு இல்லாமல் உன் அன்பை நான் அனுபவிக்க வேண்டும். பிரிவே வராமல் உன்னோடு சேர்ந்திருக்க வேண்டும். உன் வலிகளை நான் மட்டுமே உணர வேண்டும். நீ பாடுவதை கேட்டுக்கொண்டே நான் தூங்க வேண்டும். நாம் இருக்கும் இடம் தூரமாக இருந்தாலும் காதலின் இடைவெளிகள் வராமல் பார்த்துக்கொள்வேன். உனக்குள் என்றும் இருப்பேன் உன் இதயமாக. என் மனதில் உள்ள பாசம் இறுதி நொடி வரைக்கும் உன்னை விட்டு பிரியாது. ஆனால் நான் என்றும் உனக்குள் தொல்லையாக இருக்க மாட்டேன். உன் கையை பிடித்து கொண்டே நான் சாக வேண்டும். உன்னை பார்த்தபடியே என் கண்கள் மூட வேண்டும். இறந்தாலும் உன் நினைவோடு செல்ல வேண்டும். இது என் உண்மை காதலின் ஆசை. நான் இருக்கும் ஒவ்வொரு நாளும் உன்னை விதவிதமாக காதலிக்க வேண்டும். என் ஆசை கனவெல்லாம் உன்னை பற்றி மட்டுமே. உன் மீது பைத்தியமான காதலை வைத்திருக்கிறேன். இது அனைத்தும் உண்மையான காதலால் மட்டுமே சாத்தியம். நீ என்னை எவ்வளவு காயப்படுத்தினாலும் அந்த காயங்கள் எனக்கு வலிக்காது. நீ என்னிடம் பேசவில்லை என்றால் அதுதான் எனக்கு அதிகமான வலியை கொடுக்கும். உன் அன்பு எனக்கு கிடைக்குமா என்று தெரியவில்லை. ஆனால் நம்பிக்கையோடு உன்னோடு நான் பயணிப்பேன். உனக்கு பிடித்த நபராக என்னை மாற்றிக்கொள்வேன். எனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் உனக்காக எதையும் மாற்றிக்கொள்வேன். மறு ஜென்மத்திலும் உன்னை நான் சந்திக்க வேண்டும்.